வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் பொங்கல் பானை வந்து வைக்கிறாங்க. நம்ம அயலியும் ரித்திவிகாவும் பொங்கல் பானை வைக்கிறாங்க. அதில் வந்து நம்ம ரித்திவிகா அயலி செய்யதை பார்த்து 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 செய்யணும் அப்படின்னு வந்து நினைக்க நேரம் தான் நம்ம சிவா உள்ள புகுந்து குட்டையை கிளப்பி விட்டுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம அயலியை காப்பி அடித்து தான் இந்த ரித்திகா செய்ய அப்படின்னு தெரிஞ்சு எடக்கு மடக்கா சொல்லுறாங்க. இது தெரியாமல் நம்ம ரித்திவிகாவும் சிவா சொல்றது தான் கரெக்டு அப்படின்னு வந்து ஒவ்வொரு பொருளாக போட வைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா போஞ்சி புகை வர ஆரம்பிச்சுட்டு உடனே வந்து நம்ம செல்வநாயகி என்ன ரித்திகா என்ன பண்ண அப்படின்னு வந்து கேட்க நேரம் எல்லாம் போட்டால் நீ தண்ணி ஊற்றுனியா, தண்ணி ஊற்றாமல் செய்து இந்த பாறை எல்லாம் குட்டி சோறாக போச்சு, இப்போ பானையே கருகி போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம வேட்டு வச்சுட்டாங்க நம்ம ரித்திவிகாவுக்கு. இப்போ தான் உனக்கு அருமை அவளுக்கு என்னன்னு தெரியும், அதுக்காக தான் எலி இந்த வேலையை பண்ணுனே அப்படின்னு வந்து நம்ம சிவா வந்து அப்படியே சொல்கிறாங்க. கடைசியில் முத பானையாக நம்ம அயலியோட பானை பொங்கி வருது. அதோட பார்த்தோன்னா ரித்திவிகாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பயங்கர கடுப்பாகுது. நம்ம பொண்ணு பொங்கல் போட இடத்துல இந்த அயலி பொங்கல் போட்டு அவள் வந்து கடைசியில் ஜெயிச்சுட்டா, இவளை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தோன்னா நம்ம ரித்திகா அவங்க அம்மா எல்லாம் சேர்ந்து நம்ம இந்திராணிக்கு சரியான வேட்டு வைக்க அவங்க ஆட்களை வந்து செட் பண்ணி வச்சு இந்திராணியை கேவலப்படுத்துகிறாங்க. கணவர் இல்லாமல் தன்னந்தனியாட்டு வந்துட்டு முதல் மரியாதையை எதிர்பார்க்குறிய, இது தப்பு, உனக்கு கிடையாது அப்படின்னு எல்லாம் சூடு வைக்க நேரம் தான் நம்ம செழியன் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அதை பார்த்து அரண்டு போகிறாங்க. அதோட நம்ம செழியன் எங்கள் ஒய்ஃபு கூட நான் சந்தோஷமாக தான் வாழ்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. பாவை பாப்பாவை தூக்கி வச்சு கொஞ்சுறாங்க. அதோட நம்ம செழியன் கூட சேர்ந்து நம்ம இந்து வந்து முதல் மரியாதையை வந்து ஏற்றுக்கிறாங்கன்னே சொல்லலாம் இந்திராணி. அதோட பார்த்தோன்னா அவங்க கையாலேயே அரிசி வாங்கி பொங்க வேண்டியதான். நம்ம அயலியும் ரித்திவிகா இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்திராணி கையால் பொங்கல் பானைக்கு தேவையான அரிசியை வாங்கிட்டாங்க. பொங்கல் போட போகிறாங்க. நம்ம ரித்திவிகா செல்வநாயை கூட்டு என்னால் பொங்க முடியாது, எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, புகை வரும், அதெல்லாம் நான் செய்துக்கிட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ தான் பண்ணியாகணும், அங்கே அயலியே வந்து இந்த குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தி எல்லாத்தையும் முன்னின்று செய்து அவள் வந்து பொங்கல் போட நேரம் உனக்கு ஏன் போட முடியாது ரித்திகா, நீ தான் பண்ண போற அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. உடனே உங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, அம்மா இப்போ அத்தை வந்து என்னதான் பொங்கல் போடணும்னு சொல்லியிருக்காங்க, இது நல்ல விஷயம் தானே, கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாத்தையும் நீ யூஸ் பண்ணியிருக்கணும் போல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. அதே நேரத்தில் நீ ஒன்றும் தெரியாட்டாலும் பரவாயில்ல, அயலி பண்ணுவாள், அதை பார்த்து பார்த்து காப்பி அடித்து நீ செய்துரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நான் செய்துறேன் அப்படின்னு சொல்ல நேரம் தான் நம்ம சிவா இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஓ நீ வந்து காப்பி அடித்து செய்ய போறியா, இப்போ காப்பி எப்படி ஆகும்னு பார்ப்பலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பட்டையை கிளக்குறாங்க. முத அரிசி, அடுத்தது அண்டி, அப்படி இப்படின்னு வந்து ரூட்டை மாற்றுறாங்க. நம்ம சிவா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அரிசியை வைக்கிறாங்க. அதோட வந்து அண்டியையும் தூக்கி போடாங்க. எல்லாத்தையும் போட்டு தீயை கொளுத்துறாங்க நம்ம ரித்விகா. போஞ்சி புகையாக வருது. ஐயையோ ஏண்டி புகை இப்படி வருது அப்படின்னு வந்து எல்லாருமே ரித்விகாக்கு அடுப்பை தூக்கி பார்க்குறாங்க பொங்கலை. அப்போ நான் தண்ணி ஊற்றாமல் வந்து ரித்விகா வந்து தீயை போட்டு அரிசியையும் அண்டி கிஸ்மிஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டு பொங்கலை வச்சு பார்த்துட்டாங்க. அதில் தான் போஞ்சி புகையாக வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம சிவா வந்து கொடக்கு மடக்கா சொல்லி நம்ம ரித்விகாக்கி புகை வர வச்சுட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம அயலி வந்து ஏங்க இப்படி சொல்கிறீங்க, உன் அருமை தெரியாதவளுக்கு இப்படி தான் கொடுக்கணும், ஒவ்வொரு அடியிலையும் நெத்தி அடியிலையும் அவள் வந்து ஆட்டங்கண்டு நிற்கணும், இனி ரித்விகா என்கிட்ட தான் இனி சிக்க போகிறா பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இவளுக்கெல்லாம் ஓட விட்டு இப்படி வேலையை காட்டுனாதான் அயலி சரிப்படுவா அப்படின்னு வந்து சொல்லுறாங்கங்க. அதே நேரத்தில் அயலியோட பானை மொத பானையாக வந்து பொங்க ஆரம்பிச்சுட்டு நம்ம இந்திராணிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். அயலி நீ வந்து நினைக்கிறதெல்லாம் நடக்கும், இந்த மொத பானையா பொங்க நேரம் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் அயலி சிவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை வந்து செல்வநாயகி பார்க்குறாங்க. எவனோ ஒருத்தையும் அவன் வந்து இது அக்கா அக்கா நீ உருகி உருகி வாரான், அவள் போட்ட பானை மட்டும் பொங்க, இந்த ரித்திகாலம் இருக்கால அப்படின்னு வந்து செம்ம கடுப்பாகிறாங்க. எப்படியாவது ரித்திவிகா நினைக்கிறாங்க, இந்த அயலியையும் சிவாயையும் ஓட விடணும், தெறிக்க விடணும் அப்படின்னு வந்து நோஸ் கட் பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்போ தான் கபிலனுக்கு செக் வைக்கிறதுக்கு அங்கே வர்மா வந்து கோயிலுக்கு வரணும், அங்கே வச்சு தான் லாஸ்ட் போதை மருந்து பாக்கெட்டை வந்து நம்ம அடுத்த ஆளுக்கு கைக்கு மாற்றணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வா தம்பி வா, இதுக்கு தான் காவல் இருக்கேன் அப்படின்னு வந்து நம்ம சிவா வந்து அயலியோடு சேர்ந்து வேற ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வராங்க. நம்ம வர்மா வர்றதை கண்டுபிடிச்சிறாங்க. நம்ம கபிலனுக்கு வந்து ஃபோனை போட்டு, கபிலா நான் வந்து ஒன்று கோயிலில் தான் இருக்கேன் அப்படின்னு வந்து வர்மா சொல்லுறாரு. இந்த பாரு, அடுத்தது கோயிலில் வச்சு தான் நம்ம அடுத்த ஆளுக்கு கையில் மாற்ற போகிறோம், இது என் கையில் இருக்க லாஸ்ட்டு போதை மருந்து பாக்கெட் இதுதான், இதை இப்போ நம்ம மாற்ற போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லு நேரம் தான் நம்ம சிவாயும் அயலியும் பொங்கலெல்லாம் போட்டு அசத்திக்கிட்டு வேறு ட்ரெஸ்ஸையும் பார்த்து வந்து களை இறங்குறாங்க. மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து அந்த ரவுடியை, அந்த பெட்டியை வச்சுருக்க ரவுடிகளை விளாத்தி எடுக்கிறாங்க. அதோட வறுமையை தலை தெறிக்க ஓட்ட முடிக்க வைக்கிறாங்க. நம்ம கபிலனுக்கு மயிலுட்டா சந்தேகம் வந்துடுது, இது யாரும் யாரும் இல்லை, இவங்களை பார்த்தா நம்ம சிவாயும் அயலியும் போல தான் இருக்கா. அப்போ ஏடி வந்து அயலி தானா, அவள் தான் நம்ம வீட்டில் போலீஸ்காரியாக இருந்து நம்மளை வேவு பார்த்துட்டு இருக்கதா, அதனால தான் அவள் ஒவ்வொரு செயலையும் ரித்திவிகால இவ்வளோ வந்து டார்கெட் பண்ணி நம்ம ரித்திவிகா வந்து இவ்வளோ எதிரியாக வந்து இருக்கிறதுக்கு இவ்வளோ காரணம் இருக்கா என்னை வந்து அப்போ ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டது இந்த அயலியும் சிவாயும் தான். நான் யாருன்னு எப்போ இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த விஷயத்த இந்திராணி அக்காட்ட போட்டு கொடுக்காம இருந்தால் ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கபிலன் வந்து நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம இந்திராணிக்கும் வந்து மைலுட்டா டவுட் வருது.
இவங்க வந்து நம்ம சிவாயும் அயலியும் இப்போ இங்கே சண்டை நடக்கிற நேரம் இல்லை. ஆனால் இங்கே அடித்து வந்து எது அந்த போதைப் பொருள் கடத்தவங்க கும்பலை பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்தா நம்ம அயலி கணக்காக இருக்குது, அது சிவா கணக்காக இருக்குது. என்னதான் நடக்குது இப்போ கேட்டால் வேற ஒரு துணியில் வந்து நாங்கள் இங்கே தான் இருந்தோங்க அண்ணி அப்படின்னு வந்து அவள் கதை கட்டுவா. ஆனால் இதை இப்போ நம்ம செல்லில் வந்து எவிடன்ஸாக வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு வந்து நம்ம இந்திராணி வந்து அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம பர்மா வந்து தப்பிச்சு ஓடிறான். அதே நேரத்தில் போதை மருந்தை வந்து அப்படியே கைப்பற்றி வேறு அதிகாரிகள்கிட்ட வந்து நம்ம அயலிய சிவாயை வந்து ஒப்படைச்சிடாங்க. அதுக்கு பிறகு பழையபடி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வராங்க. எங்கே போனீங்க இவ்வளோ நேரம்? இங்கே ஒரு பெரிய கலவரமே நடந்துச்சு, அப்போ எல்லாம் எங்கே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் தான் இந்திராணி தனியாக வந்து அயலியும் சிவாயை வந்து பார்க்காங்க. உங்களை முதலே பார்க்க நேரமே நீங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸாக வேறு யாரும் வேறு வேலை பார்க்குறீங்களான்னு எனக்கு டவுட் இருந்து இப்போ கன்ஃபார்மாக சொல்லேன், சிவா அயலி நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட இருந்து தப்பவே முடியாது. இந்த பாருங்க, நீங்கள் வந்து ஃபைட் போடுறதெல்லாம் நான் வீடியோ எடுத்து வச்சேன். அப்போ பார்க்க நேரம் நீங்கள் தான் இவங்க சொல்லுங்கள், அந்த போலீஸ் குரூப்புக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம அயலிய சிவாயை நோண்டி நொங்கெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம இந்திராணி. நம்ம அயலிகிட்ட இருந்தே அயலி பற்றிய விஷயங்களை வந்து தெரிஞ்சிக்க வந்து நினைக்கிறாங்க. நம்ம அயலி வந்து கையும் களவுமா நம்ம இப்போ அன்னிக்கிட்ட சிக்கிட்டோம், இப்போ உண்மையை சொல்லி தான் ஆகணும், இல்லாட்டாலும் இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து என்னடா பண்ண அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதோட கபிலன் வந்து மோசமானவன், இந்த பர்மாவோட போதைப் பொருள் கும்பலோட தொடர்பு இருக்கிறது உண்மைதான் அப்படின்னு வந்து வெட்ட வெளிச்சம் பண்ணுறாங்கங்க அயலியும் சிவாயும்.